நீங்கள் யாராக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நீங்கள் அடிக்கடி யோசிக்கிற விஷயம் என்ன? நம்ம மனசு டெய்லியும் பத்தாயிரம் யோசனைகளை வந்து யோசிக்கும். அதில் சின்ன சின்ன யோசனைகள், டிராஃபிக் இருந்தால் இப்போ எப்படி இருக்கும், டீ சுற்றுமோ, அந்த மாதிரி அந்த மாதிரி சில யோசனைகள் வந்து இருக்கும். ஆனால் சில யோசனைகள் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து முழுசாக மாற்றி அமைக்கும். நீங்கள் அடிக்கடி நான் நல்லா தான் ஆக போகிறேன், என்னோடய லைஃப்பை இன்னும் பெட்டராக வாழணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? அப்படின்னா உங்களோட மனசும் உங்களோட வாழ்க்கையும் அந்த வேல தான் போயிட்டுருக்கு. அதே நேரம் டெய்லி என்னால் முடியல, எதுவுமே சரியில்லை, இது என்னடா லைஃபு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? அப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களோட வந்து நம்பிக்கையை வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ நான் ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட மனசுங்கிறது ஒரு விதை மாதிரி. அதில் நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் மரமாக வளரும். நீங்கள் பயத்தை விதைச்சிங்க அப்படின்னா சந்தேகம்தான் வளரும். நீங்கள் நம்பிக்கையை விதைச்சிங்க அப்படின்னா சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். நம்ம எல்லாரும் யோசிக்கிறோம் தான், ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அதிகமாக யோசிக்கிற விஷயந்தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து டிசைன் பண்ணுது. ஸோ உங்கள் லைஃபுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் யோசிங்க. யோசித்து உங்களோட லைஃப்பை வந்து சூப்பராக கொண்டு போங்க. ஓகேவா? Thank you.